முழங்கால் வரை அந்த முத்துக்கள் அப்படியே பறித்து படுத்த படுக்கையாய் ஈஸ்வரன் கைலையிலே இருக்க,
அப்படி
விஜயநகர் பட்டணத்திலே சென்று வேப்ப இலைகளை பறித்து வருகிறார்கள் தேவிமார்கள். அந்த வேப்பிலையை கொண்டு வந்து சிவனுடைய உச்சி முதல் பாதம் வரை வீசி பகவானுடைய தேகத்தில் உள்ள முத்துக்களை எல்லாம் முத்தாரம்மை தேவியானவள் எடுக்கிறார். அதுதான் பகவான் கொடுக்க வரம் எடுக்க வரம் என்று கொடுத்தார்.
அப்படி
அந்த முத்துக்களை அவளே கொடுப்பாள், அவளே எடுப்பாள். சிவபெருமானிடத்திலே அடுத்து அம்மை கேட்ட வரம் என்ன வரம் தெரியுமா?
என்ன?
பூலோகம் செல்லுகின்ற எங்களுக்கு ஈஸ்வரா காவல் தெய்வங்களை படைத்து அனுப்ப வேண்டும் என்று சொல்ல 21 மாடன்மார்களை அந்த கைலாயத்திலே ஆண்டவன் படைத்து அனுப்புகின்றார்.
அப்படி
அதுல காவல்ல முத தெய்வம் யார் தெரியுமா?
யாரு?
அவர்தான் கம்பீரமாக இங்கு அம்மா நடையில காவல் காத்துக் கொண்டிருக்கும் சுடலை மாடசுவாமி.
ஆமா.
துஷ்ட தெய்வங்கள், துஷ்ட தேவதைகள், துர்மந்திரவாதிகள், செய்வினை இதுபோல உள்ள அனைத்து தீய சக்திகளையும் அக்னியிலே பிறந்த மாடசுவாமி அழித்து ஒழித்து விடுவார்.
ஆமா.
அந்த மாடசுவாமியோடு யார் யாரெல்லாம் வருகின்றார்கள்?
யாரெல்லாம்?
பக்கத்திலே வைரவரும் பாரப்பிள்ளை மாடனுமா.
பக்கத்திலே வைரவரும் பாரப்பிள்ளை மாடனுமாய்.
பக்கத்திலே வைரவராம் பாரப்பிள்ளை மாடசுவாமி.
பக்கத்திலே வைரவரும் பாரப்பிள்ளை மாடசுவாமி.
முன்னோட்டும் சேவகனாம் மூத்த பிள்ளை வைரவராம்.
முன்னோடும் சேவகனாம் மூத்த பிள்ளை வைரவராம்.
இக்கத்திலே பேச்சியம்மை இடது பக்கம் மாடன் தம்புரான்.
இக்கத்திலே பேச்சியம்மை இடது பக்கம் மாடன் தம்புரான்.
குலமாடன் பன்றி மாடன் பொல்லாத கருப்பனுமா.
குலமாடன் பன்றி மாடன் பொல்லாத கருப்பனுமாய்.
வியர்வையில் பிறந்தவனாம் வீரபத்திரனாம்.
வியர்வையில் பிறந்தவனாம் வீரபத்திரனாம்.
அண்ணாவி தளவாயும் அரசர் மகன் இருளப்பனாம்.
அண்ணாவி தளவாயும் அரசர் மகன் இருளப்பனாம்.
சட்டநாதன் சேத்திரபாலன்.
சேத்திரபாலன்.
சங்கிலி வாழ் பூதத்தாரும்.
சட்டநாதன் சேத்திரபாலன்.
சேத்திரபாலன்.
சங்கிலி வாழ் பூதத்தாரும்.
எண்ணிறைந்த தெய்வ படை 21 மாடன்மார்கள்.
எண்ணிறைந்த தெய்வப்படை 21 மாட சுவாமி.
முத்தாரம்மைக்கு காவலாக கைலையிலே பிறந்திடுவார்.
முத்தாரம்மைக்கு காவலாக கைலையிலே பிறந்திடுவார்.
அங்காரமாய் ஆடி வருவார் அழகு சுடலை மாட சுவாமி.
ஆங்காரமாய் ஆடி வருவார் அழகு சுடலை மாட சுவாமி.
வல்லையமும் கையில் கொண்டு காவலாக ஆடி வருவார்.
வல்லையமும் கையில் கொண்டு காவலாக ஆடி வருவார்.
மல்லிகைப்பூ மாலையிட்டு மாடனுமே ஆடி வருவான். தலையில் சிவப்பு பட்டருவான், இரண்டு நல்ல தாளம் போவான்.
தலையில் சிவப்பு பட்டருவான், தலையில் இரண்டு தாளம் போவான்.
வாராரே மாடசுவாமி வாய்த்த சிவ கைலையிலே.
வாராரே மாடசுவாமி வாய்த்த சிவன் கைலையிலே.
ஆடி வந்திடுவான், மாடன் காவல் காத்திடுவான்.
ஆடி வந்திடுவார், சுடலை மாடன் வந்திடுவார்.
அம்மையான முத்தாரம்மை அக்காளும் தங்கையுமாய்.
அம்மையான முத்தாரம்மை அக்காளும் நல்ல தங்கையுமாய்.
ஆதிசிவ கைலை விட்டு அழகுடனே புறப்படுவார்.
ஆதிசிவன் கைலை விட்டு அழகுடனே புறப்படுவார்.
ஆடி வந்திடுவார், எங்கள் அம்மை வந்திடுவாள்.
ஆடி வந்திடுவாள், எங்கள் அம்மை வந்திடுவாள்.
சிவப்பு பட்டு தான் உடுத்து செவ்வரளி நல்ல மாலையிட்டு.
சிவப்பு பட்டு தான் உடுத்தி செவ்வரளி மாலையிட்டு.
திருப்பிரம்பும் கையில் கொண்டு வாராளே முத்தாரம்மை.
திருப்பிரம்பும் கையில் கொண்டு வாராளே முத்தாரம்மை.
திரிசூலம் கையில் கொண்டு தாண்டவமாய் வந்திடுவாள்.
திரிசூலம் கையில் கொண்டு தாண்டவமாய் வந்திடுவாள்.
தாண்டவம் புரிந்து வருவாள் முத்தாரம்மை, தாண்டவம் புரிந்து வருவாள். போடு, போடு.
தாண்டவம் புரிந்து வருவாள் முத்தாரம்மை, தாண்டவம் புரிந்து வருவாள். தாண்டவம் புரிந்து வருவாள் முத்தாரம்மை, தாண்டவம் புரிந்து வருவாள்.
வெள்ளி பிரம்பெடுத்து விளையாடி வருவாள்.
வெள்ளி பிரம்பெடுத்து விளையாடி வருவாள்.
தங்க பிரம்பெடுத்து தாண்டவமும் புரிவாள்.
தங்க பிரம்பெடுத்து தாண்டவமும் புரிவாள்.
கால்களிலே சலங்கை தான் அணிந்து வருவாள்.
கால்களிலே சலங்கை தான் அணிந்து வருவாள்.
தண்டை சிலம்புகளும் தான் புலம்ப வருவாள்.
தண்டை சிலம்புகளும் தான் புலம்ப வருவாள்.
வீரப்பெல்லாம் விரிசடையா,
நல்ல விரிசடையா,
விரிசடையா,
விரிசடையா.
வெற்றி கொண்டே திருமுகமா.
வீரப்பெல்லாம் விரிசடையா.
அம்மைக்கு விரிசடையா.
வெற்றி கொண்டே நல்ல திருமுகமா. வீரப்பெல்லாம் நல்ல விரிசடையா.
அம்மைக்கு விரிசடையா.
வெற்றி கொண்டே திருமுகமா.
கருநாகம் படம் எடுத்து, கருநாகம் படம் எடுத்து அம்மைக்கு குடையாக வந்திடுமா.
கருநாகம் படம் எடுத்து, கருநாகம் படம் எடுத்து முத்தாரம்மைக்கு குடை வருமா.
போடு, போடு. ஐந்து தலை நாகம் வந்து அழகுடன் ஆட.
ஐந்து தலை நாகம் வந்து அழகுடன் ஆட.
ஐந்து தலை நாகம் வந்து அழகுடன் ஆட. 10 தலை நாகம் வந்து பரிந்து விளையாட.
10 தலை நாகம் வந்து பரிந்து விளையாட.
நாகம் விளையாட, நல்ல பாம்பு விளையாட.
நாகம் விளையாட, நல்ல பாம்பு தானாட.
செந்தலை நாகம் சேர்ந்து விளையாட.
செந்தலை நாகம் சேர்ந்து விளையாட.
கருந்தலை நாகம் அம்மையோடு ஆடி வர.
கருந்தலை நாகம் அம்மையோடு ஆடி வர.
நாகங்களும் கூட வர முத்தாரம்மை வாராளே.
நாகங்களும் கூட வர முத்தாரம்மை வாராளே.
நாகக்கன்னி நாகராஜா நாகயட்சி கூட வர.
நாகக்கன்னி நாகராஜா நாகயட்சி கூட வர.
விளையாடி வாராளே, அம்மை முத்தாரம்மை வாராளே.
விளையாடி வாராளே, முத்தாரம்மை வாராளே.
அம்மா சிவப்பு நல்ல பட்டுடுப்பாள்.
சிவப்பு நல்ல பட்டுடுப்பாள்.
செந்தூர திலகம் தானும் இடுவாள்.
செந்தூர திலகம் தான் இடுவாள்.
மஞ்சனையா.
மஞ்சனையா.
மல்லிகைப்பூ மறிக்கொழுந்து பிச்சி பூ மாலைகளாம்.
மல்லிகைப்பூ மறிக்கொழுந்து பிச்சி பூ மாலைகளாம்.
மாலை.